Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ப்ளவுஸ் டிசைன்ஸு, ஒரு ப்ளவுஸ் இல்லை, அஞ்சு வித அஞ்சு ப்ளவுஸ் டிசைன்ஸு, அஞ்சும் அஞ்சு விதமாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் டிசைன் வந்து பார்த்துடலாம். இப்போ நெக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ரவுண்ட் நெக்கில் தான் வந்து வச்சுருக்கிறேன். இந்த ரவுண்ட் நெக்கில் தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நே எப்பயுமே டிசைன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறப்ப நம்ம வந்து அந்த நெக் பீஸ் வந்து கட் பண்ணாமல் இருக்கணும். நெக்கோட அளவு மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்கோட டிச அந்த நெக்கு வந்து எப்பயுமே கட் பண்ணாதீங்க. ஒரு வேளை நம்ம வந்து டிசைன் சூஸ் பண்ணிட்டாலோ இல்லை அது கேன்வாஸில் வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னாலோ நமக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நான் எப்பயும் போல் அடித்து திருப்பிட்டு அதுக்கப்புறமேலு ஃபுல்லாக அவுட்ரு எல்லாமே வந்து தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுடுறேன். கீழே பாட்டமும் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடுறேன். மடித்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கேன்வாஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த கேன்வாஸை ஒரு அஞ்சு ஃபோல்டிங் வந்து இருக்கிற மாதிரி நான் வந்து கட் பண்ணுறேன். அஞ்சு பேப்பர் இருக்கிற மாதிரி. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு லீஃப் டிசைன் மாதிரி தான் வந்து வரைய போகிறோம். லீஃப் டிசைன் மாதிரி இல்லை, ஒரு திலகம் ஷேப்பில் அப்படியே கொஞ்சம் பெரிய சைஸாக வர மாதிரி வந்து வ நான் வந்து வரைஞ்சிக்கிறேன். இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புட்டா புட்டாவாக போட்ட மாதிரி பூ டிசைன் வந்து வந்திருக்குது இல்லைங்களா, ஃப்ளவர் டிசைன். அந்த மாதிரி தான் வந்து இதை ஒன் சைடாக நம்ம வந்து டிசைன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ அஞ்சு பீஸையும் நான் ஒட்டுக்கா வச்சு இந்த மாதிரி வரைஞ்சிட்டு கட் பண்ணிக்கிறேன். நம்ம அஞ்சையும் ஒட்டுக்கா வச்சு கட் பண்ணாதான் நமக்கு அந்த சைஸ் மாறாமல் கரெக்டாக நமக்கு அந்த ஷேப் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ சும்மா கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு தடவை அரேஞ்ச் பண்ணி பார்த்துக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. இதை வந்து அரேஞ்ச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமே வந்து சரி இந்த மாதிரி வந்து இதில் அட்டாச் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக சும்மா வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாரீலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு டு ஆறு இன்ச் அளவுக்கு கிளாத் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த இதை வந்து நம்ம இந்த திலகம் ஷேப்பில் கட் பண்ணினதை நம்ம ஸ்ட்ரைட்டாகவும் வைக்கலாம், இல்லைன்னா கிராஸ்லேயும் வந்து வைக்கலாம். நமக்கு எப்படி சௌகரியப்படுதோ அந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். கிராஸில் வச்சா நமக்கு திருப்புறதுக்கு வந்து கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் பின்னாடி வந்து லைன் லைனாக கோடு வருது. அந்த கோடுமே நமக்கு வந்து இந்த கிராஸில் வர மாதிரி வந்து இருக்கும். இப்போ நான் ஒவ்வொரு பீசஸ்க்கும் இந்த மாதிரி நான் ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ அஞ்சு பீஸையும் நான் வந்து இதில் வச்சு அட்டாச் பண்ணிடுறேன். அட்டாச் பண்ணினதுக்கப்புறமேலு இதை சுற்றியும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கால் இன்ச் அளவுக்கு நம்ம வந்து கிளாத் விட்டு கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேலு அந்த இதை வந்து நம்ம அப்படியேவும் ஃபோல்டு பண்ணலாம். அப்படி இல்லைன்னாலும் சின்ன சின்னதாக கொஞ்சம் கட் கொடுத்துட்டு அந்த வளைவு வர இடத்துல மட்டும் கட் கொடுத்துட்டு திருப்பினாலும் வந்து நமக்கு ஈஸியாக திரும்ப வரும். இந்த நீடில் மாதிரி ஒன்று நீடில் வச்சுக்கோங்க. நமக்கு திரும்பாத இடத்துல எல்லாம் அந்த துணியை நமக்கு ஃபோல்டிங் பண்ண பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் அந்த நீடில் வச்சு தான் வந்து அப்படியே திருப்பி விட்டுட்டு நான் அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து எவ்வளோ அழகாக வந்து அதை சுற்றி சுற்றியும் வந்து திருப்பி எடுத்துட்டோம். ரெண்டாவது நீங்கள் இல்லைன்னா இந்த மாதிரி கட் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அதுவுமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ரெண்டு மெத்தடில் எந்த மெத்தட் வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை இந்த டிசைனுக்கு லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த அவுட்டரில் பைப்பிங் மாதிரி கூட நீங்கள் கொடுத்து ஸ்டிச் பண்ணலாம். அடுத்தது இந்த அஞ்சு ஃப்ளவரும் ரெடி பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லீஃப் மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் லீஃப் வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ கட் பண்ண லீஃப்க்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அவுட்டர் வந்து சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேலு அதே மாதிரி ஒரு கால் இன்ச் அளவுக்கு கிளாத் விட்டுட்டு நம்ம அப்படியே கட் பண்ணிடலாம். கட் பண்ணினதுக்கப்புறமேலு இதுக்கும் வந்து நம்ம சின்ன சின்னதாக கிராஸ் கட் கொடுத்துட்டு கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் நான் கொஞ்சம் வந்து அப்படியே நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணாலும் வந்து கரெக்டாக வந்துடும். இப்படி கண்டினியூவாக நீங்கள் ஸ்டிச் பண்ணாமல் அந்த வளைவு வர இடம் வரையும் வந்து தைச்சிட்டு அதுக்கப்புறமே திருப்பி இந்த சைடில் தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நான் நூல் வந்து சேஞ்ச் பண்ணல. ஏன்னா வந்து நம்ம இது மேலே அப்படியே லேஸ் தான் வைக்க போகிறோம் அப்படிங்கிறனால அந்த தையல் எல்லாமே வந்து லேஸில் போ அந்த லேஸ்க்குள்ளே வந்து போயிடும் அப்படிங்கிறதுனால சப்போஸ் நம்ம பைப்பிங் கொடுக்குற மாதிரி இருந்தாலோ இல்லை நூல் வந்து நம்ம தெரியும் அப்படிங்கிற ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து சேம் கலர் நூல் போட்டுக்கோங்க. இல்லைன்னா பிரித்து விடுற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் தையல் கொஞ்சம் பெருசாக வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ கீழே பார்டர் வந்து கொஞ்சம் இது இன்னும் கொஞ்சம் கிராண்டாக மாற்றலாம் அப்படிங்கிறதுக்காக கீழே பார்டருக்கு வந்து ஒரு லைன் வந்து அப்படியே நான் இது கொடுத்து நான் பேட்ச் மாதிரி தான் வந்து போடுறேன். கொஞ்சம் கிளாத்தும் வந்து மீதி இருந்தது, சரி இதில் வந்து அட்டாச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஃபோல்டிங் ஒரு அரை இன்ச் டு முக்கால் இன்ச்சுக்கு மேலே இருக்கிற மாதிரி வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிடுறேன். இதுக்கடுத்து நம்ம அது மேலே அப்படியே வந்து லேஸ் வச்சு கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணிடலாம். லேஸ் வைக்கும் போது அதுக்கான நூல் வந்து நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நான் பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு இதெல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு தான் வந்து பேக் நெக் வந்து ரெடி பண்ணுவேன். ஏன்னா நம்ம லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப கைக்கு ஃப்ரண்ட் நெக்குக்கெல்லாம் வைக்கிறப்ப அப்படியே கரெக்டாக வந்துடும். இல்லைன்னா அதுக்கு ஒரு தடவை நம்ம நூல் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு கீழே பாட்டம்க்கு நான் வந்து இதில் சில்வர் ஜரி தான் வந்து அதிகமாக வருது, அதுதான் நல்லா எடுப்பாகவும் தெரியுது அப்படிங்கிறனால சில்வர் லேஸே நான் வந்து இதில் வச்சுட்டேன். அடுத்தது நம்ம நெக்கு சுற்றியும் வந்து ஒரு லைன் சில்வர் லேஸ் வந்து வச்சிடலாம். வச்சது இது டபுள் ஸ்டிச்சஸ் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா ஸ்டிஃபாக வந்து பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி நெக் போர்ஷன்லாம் தைக்கும்போது லேஸை இழுக்காமல் துணியையும் இழுக்காமல் கொஞ்சம் லூஸ் கொடுத்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல வந்து சுருக்கம் வராமல் நல்லா நீட்டான ஒரு ஃபோல்டிங்கில் வந்து வந்துடும். இப்போ பாருங்கள் இந்த இடத்துல கழுத்து பீஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போ ரெடி பண்ண இந்த பூவை எல்லாமே வந்து இதில் அரேஞ்ச் பண்ணிடலாம். இந்த ரெண்டு லீஃப் ஃபஸ்ட்டு நான் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். ரெண்டு லீஃபையும் வச்சுட்டு அதுக்கு அடுத்தது வந்து இந்த அஞ்சு பூ இதில் அந்த பூ மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறதையும் வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம். நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அரேஞ்ச் பண்ணி பார்த்துக்கணும். ஒவ்வொரு தடவையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கிறது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா கொஞ்சம் வந்து இது விலகிருச்சு அப்படின்னாலும் நமக்கு வந்து அந்த டிசைன் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக வந்து தெரியாது. இந்த அஞ்சு பூவில் ஒரு பூ வந்து விலகிருச்சு அப்படின்னாலும் நல்லா இருக்காது. இந்த அஞ்சுக்கும் உண்டான டிஸ்டன்ஸும் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ பாருங்கள், நான் ஒவ்வொன்றுக்கும் நடுவில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி தான் வந்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பார்த்து அரேஞ்ச் பண்ணிட்டு பின் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் அந்த ரெண்டு லீஃபையும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்றேன். ஏன்னா அது நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு தைச்சதுக்கப்புறமேல அது மேலே நம்ம லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். பண்ணினதுக்கப்புறம் இந்த மீதி இருக்கிற அஞ்சு ஃப்ளவருக்கும் நம்ம அந்த மாதிரி வந்து லேஸ் வச்சு கவர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இந்த பக்கம் இருக்கிற லீஃபை வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். ஏன்னா அது அதுக்கு அடியில் வந்து போகுது அப்படிங்கிறதுனால இதை வந்து நான் கொஞ்சம் திருப்பி திருப்பி அரேஞ்ச் பண்ணி கரெக்டாக வர மாதிரி வந்து குத்திக்கிட்டேன். இப்போ இந்த லேஸையும் நம்ம வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிடலாம். உங்களுக்கு லேஸ் எப்படி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பட்டையாக வேணும்னாலும் சரி, இல்லைன்னு ஒரு பட்டை கம்மியாக ஒரு சின்னதாக வச்சுருந்தாலும் சரி, நம்ம இந்த மாதிரி வளைஞ்சு வர இடத்துக்கு எல்லாமே வந்து ஒரு கால் இன்ச் டு அரை இன்ச்சுக்குள்ளார லேஸ் இருக்கிற மாதிரி வந்து சூஸ் பண்ணால் பரவாயில்லை. இதுவே ரொம்ப பெருசாக இருந்தது அப்படின்னா நமக்கு வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப சி சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே அளவுக்கு அந்த லேஸ் வந்து நமக்கு கரெக்டாக அப்படியே லூஸ் கொடுக்குற மாதிரியும் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த பூ டிசைன்லாம் நம்ம சூஸ் பண்ணுறப்ப அது வைக்கிறப்ப கரெக்டாக அது வளைஞ்சு வரல அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்காது. அதான் இப்போ ரெண்டு லீஃப்க்குமே வந்து நான் லேஸ் வச்சு ஃபஸ்ட்டு டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டு எடுத்துட்றேன். போட்டு எடுத்தது அதுக்கப்புறமேலு வந்து திருப்பியும் வந்து இந்த சென்டரில் இருக்கிற பூவை வந்து நம்ம பார்த்து கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த மூணு ஃப்ளவர் அந்த ரெண்டு சைடு இந்த ஃப்ளவரையும் எடுத்துட்டு அதுக்கப்புறமேலு வந்து திருப்பியும் இந்த லீஃபுக்கு நான் அப்படியே வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிறேன். டபுள் ஸ்டிச்சஸ் வந்து கம்பல்சரி போடுறேங்க. இது ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமே பார்த்தா நல்ல ஒரு கிராண்டான லுக்கில் இருந்தது. இதோட ஸ்டிச்சிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து டூ ஃபார்ட்டி வந்து ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் சார்ஜு ப்ளஸ் அதோட வந்து நமக்கு லைனிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸு. இந்த லேஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைனுக்கு மொத்தமாக வந்து நான் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணேன். ஏன்னா இது பார்க்குறதுக்கு தான் நமக்கு சிம்பிளாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப டைமிங் வந்து அதிகமாகவே இரு ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேஸுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணேன். அதுக்கப்புறம் புடவை ஓரடித்து ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு மொத்தமாக வந்து எயிட்டி ருபீஸ் வந்து நான் சார்ஜ் பண்ணேன். மொத்தமாக இதுக்கு வாங்கின ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லாமே சேர்ந்து ஸோ இதோட டிசைனுக்கு மட்டும் டூ ஃபிஃப்டி ஆச்சு. Stitching charge two forty, lining fifty, புடவை ஓரடிச்சு ஃபால்ஸ் வைக்க எயிட்டி, மொத்தமாக வந்து ஒரு six hundred to six fifty ருபீஸ்க்கு வந்து நம்ம இதை வந்து சார்ஜ் ஸ்டிச் பண்ணி குடிக்கலாம்.
இப்போ இந்த இடத்துலையும் வந்து நான் அப்படியே ஃபுல்லாக ஃபஸ்ட்டு தையல் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமேலு சுற்றியும் வந்து லேஸ் வைக்கிறேன். அப்படியே கண்டினியூவாக தான் நான் வந்து லேஸ் வைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல வந்து பிசுறு வந்து வரும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு லைன் ஒரு பூவுக்கு வந்து வச்சுட்டு அதை அப்படியே வந்து ஸ்க்ரோல் பண்ணி திருப்பி விட்டுட்டு அது அப்படியே இன்னொரு ஃப்ளவருக்கு அப்படியே கொண்டு வந்துட்டேன். இதே மாதிரி தான் வந்து எல்லா ஃப்ளவருமே அந்த அஞ்சுக்குமே வந்து நான் ரெடி பண்ணேன். இது ஃபுல்லாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமேலு சரி இதுக்குள்ளார வந்து நம்ம தையல் போட்டு விடலாம், ஒவ்வொரு பீட்ஸ் மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா இதுவே பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி இருந்தது. சரி இன்னும் அதுவும் பண்ணி கெடுக்க வேணாம், இந்த சென்டரில் தான் ஒரு ஸ்டோன் பட்டன் வைக்கிறோம்ல அதுவே போதும் அப்படின்னு நினச்சிட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து அந்த மாதிரி கூட வந்து பண்ணலாம். இதை எல்லாமே ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த சென்டரில் ஒரு ஸ்டோன் பட்டன் மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப நீட்டாகவும் ஈஸியாகவும் ஒரு கிராண்டான ஒரு லுக்லேயும் வந்து இருக்கும் இந்த பிளவுஸ் டிசைன். பார்க்கும்போதே தெரியும் நம்ம சூஸ் பண்ணுற ப்ளவுஸு அது ரெண்டோட கலர் காம்பினேஷன் தான் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு எடுத்துக்காட்டும். இந்த ரெண்டுக்குமே வந்து இந்த ரெண்டோட கலருமே வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கிற கலராக இருக்குது அப்படிங்கிறதுனால பார்க்குறக்கே ரொம்ப லுக்காகவும் அழகாகவும் இருந்தது. ஃபைனலாக இதுதான் இதோட அவுட்லுக்கு. இந்த பிளவுஸ் டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த பிளவுஸ் டிசைன் வந்து பார்த்துடலாம். இதோட சாரியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே கலரில் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது ரெண்டு கலர் வந்து.